என்னதான் இந்த உலகம் வந்து பயங்கரமா டெவலப் ஆயிட்டு போயிட்டே இருந்தாலும் சில விஷயங்கள் மட்டும் ஒரு பக்கம் மாற்றம் முன்னேற்றம்னு டெவலப்மெண்ட் இருந்தாலும் சில விஷயங்கள் எல்லா காலத்திலையும் அப்படியே இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் மாறவே மாறாது. அப்படிப்பட்ட விஷயங்களை வச்சு எடுக்கப்படக்கூடிய படங்களும் எத்தனை வருஷம் ஆனாலும் அது வந்து பேசப்படக்கூடிய ஒரு படமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு படத்தை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல மனதோடும் உறவா மனதோடு உறவாடும் படங்கள் பகுதியில நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். எந்த காலத்திலையும் மாறாதது நம்ம சொல்ற ஒரு விஷயம் மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ், மனிதர் உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள், அதுல வரக்கூடிய பிரச்சனைகள், இதைத்தான் வந்து நம்ம சொல்ற இந்த பிரச்சனைகள்லாம் வந்து எந்த காலத்திலையும் இருக்கும். இதை அடிப்படையா பல வச்சு பல படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இயக்குனர் சிகரம் kbalachander அவர்களுடைய இயக்கத்துல வெளிவந்த puthuputhuarthangal திரைப்படம். இந்த கணவன் மனைவி அந்த உறவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட இந்த படம் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷங்களுக்கு மேல ஆனாலும் இன்னைக்கும் அந்த கதை வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு கதையா இருக்கு. அந்த க படத்துல சொல்லப்பட்ட பேசப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கும் சமுதாயத்துல நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா அன்னைக்கை விட இன்னைக்கு இன்னும் அதிகமான விஷயங்கள் வந்து பல மடங்கு அதிகமா இன்னைக்கு சமுதாயத்துல நடந்துகிட்டு இருக்கு. சோ அன்னைக்கு தேதியை விட இன்றைய சமுதாயத்திற்கு இந்த மாதிரி படம் வந்து ரொம்ப தேவையான ஒரு படம் அப்படிங்கிறது தான் kbalachander அவர்கள் அன்னைக்கே கணிச்சு அந்த படத்தை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிரபலமான பின்னணி பாடகர், அதிக ஃபேன் ஃபாலோயிங் இல்ல, குறிப்பாக பெண் ரசிகைகள் அதிகம் உள்ள ஒரு பின்னணி பாடகர். இன்னொரு பக்கம் வந்து ஆஹ் யாரு எது ஆசைப்பட்டாலும் அது தன்னுடையதாக இருக்கணும். அவங்க முன்னாடி பத்தியா நீ ஆசைப்பட்ட இது என்னோடது, இதெல்லாம் எனக்கு சாதாரணம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அப்படி இந்த பணத்தால் அது எல்லாத்தையும் வாங்கி பழக்கப்பட்ட ஒரு ஒரு ஸ்பாயில்ட் பிராட்டாக ஒரு பெண், அதை அந்த பெண் அந்த விதத்துல வளர்த்த ஒரு அம்மா. இப்போ இந்த பெண் வந்து இந்த பின்னணி பாடகர் மேல ஆசைப்பட்டு அவரை திருமணம் செஞ்சா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய அந்த ஆரம்ப கதை. இந்த கதை வந்து ஆரம்பிக்கிறது இங்கதான். பத்தியா அந்த ஊரே வந்து இப்படி அவர் பைத்தியமா சுத்துற அந்த பின்னணி பாடகரே என்னுடைய கணவர் அப்படின்ற ஒரு பெருமைக்கு அவரை கல்யாணம் பண்றாங்க. அந்த அவங்க அதுக்காக அவங்க கல்யாணம் பண்றதுக்காக அவங்க கையாளக்கூடிய வழிமுறைகள் தவறாக இருந்தாலும் அவரை வந்து அப்படி அந்த ஒரு தவறான வழியில அவங்க அடைஞ்சிட்டாலும் அந்த பாடகர் மேல, அந்த ஹீரோ மேல அவங்க வச்சிருந்த அன்பு உண்மையானது, அந்த காதல் உண்மையானதுதான். அந்த காதலோட தான் அவங்க அவங்க ஒரு தவறான வழியாக இருந்தாலும் அவர் திருமணம் செய்யறாங்க. அவர் வந்து தனக்கு சொந்தமா இருக்கணும், தனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த இதை வந்து அவர்கிட்டயும் அவ்வளவு பொசசிவா அவங்க இருக்காங்க. ஒரு அதீதமான அன்பை அவர் மேல வைக்கிறாங்க. இந்த இதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. அதாவது இவர் என்னுடைய கணவராகத்தான் இருக்கணும், எனக்கு மட்டும்தான் கணவராக இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. ஆனா இவங்க எனக்கு மட்டும்தான் கணவராக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்து ஒரு படி மேல போய் என்னுடைய பிடியில தான் இவர் இருக்கணும், என்னுடைய கண்ட்ரோல்ல தான் இவர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வரும்போதுதான் இந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது பிரச்சனையாகுது. அந்த பிரச்சனைங்கிறது அங்கதான் தொடங்குது. அது வரைக்கும் பிரச்சனைகள் வரவும் போகவும் இருந்தாலும் அது அடுத்த ஸ்டேஜுக்கு போறது அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும் போதுதான். இப்போ மனைவியுடைய பிடியில இருக்க மாட்டேன் அப்படின்னு வெளியே வந்த அந்த கணவன் அதே மாதிரி இப்போ அதை பேலன்ஸ் பண்றதுக்கு கணவனுடைய பிடியிலிருந்து தப்பிச்சு வந்து ஒரு பெண் வேணும்ல, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் சித்தாரா வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி கணவன் கணவனுக்கு தெரியாம வந்த பெண்ணும் மனைவிக்கு தெரியாம ஓடி வந்த அந்த ரகுமானும் சந்திக்கிற ஒரு இது வந்து அவங்களுக்குள்ள ஒரு இயற்கையான ஒரு ஆஹ் நட்பு ஏற்படுது. அதாவது அவங்க ரெண்டு பேரும் அந்த திருமண வாழ்க்கையினுடைய கசப்பான பகுதியில கஷ்டங்களை அனுபவிச்சாங்க அப்படின்றதுனால அவங்க ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு வந்து ஒரு அனுதாபமும் ஒரு அன்பும் ஏற்படுது. ஆனா இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அன்பு அவங்களுக்கு ஏற்படும் போது ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருக்காங்களே தவிர அடுத்த கட்டத்துக்கு நகரும் போது அது காதலாகவோ காமமாகவோ இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து இந்த இவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது ரஹ்மான் அவருடைய டைலாக் ரொம்ப அழகா சொல்லுவாரு, எனக்கு பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு, நான் அந்த பத்து வயசு குறைஞ்சதை நான் என்ஜாய் பண்ண போறேன், என் வாழ்க்கையில நான் இஷ்டப்படி நான் நினைக்கணும் நினைச்ச மாதிரி ஆசைப்படி என்ஜாய் பண்ண போறேன். அவங்க அந்த எதிர்பார்த்த அந்த ம மனைவி கிட்டையும் கணவன் கிட்டையும் கிடைக்காத அந்த ஒரு கண்ட்ரோல்ல இருந்து வெளியே வந்த அந்த ஒரு லிபர்ட்டியை என்ஜாய் பண்ணணும் தான் அவங்க நினைக்கிறாங்களே தவிர உங்க மனசுல காதலோ காமமோ இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்லியிருப்பாங்க. அவங்க எதிர்பார்த்ததும் அந்த உறவுல அவங்க எதிர்பார்த்ததும் அதுதான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு இயக்குனர். சரி, இப்படி வந்து வந்துட்டாங்க. மனைவியுடைய டார்ச்சர்ல இருந்து மனைவியோட கண்ட்ரோல்ல இருந்து தப்பிச்சு வந்த கணவன், குடும்பக்கார கணவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்த ம பெண்ணு அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க இப்படிதான் இருக்க போறாங்களா அப்படின்னு நினைச்சா அதாங்க இல்ல. ஒரு திருமண வாழ்க்கைன்னா என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக இயக்குனர் வந்து ஒரு வயதான ஒரு கப்பலை கொண்டு வராரு. பூர்ணா விஸ்வநாதன் அவர்கள் சவுகார் ஜானகி அவர்களுடைய கப்பலை கொண்டு வராரு. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் திருமணம் ஆகி இருக்கக்கூடிய அந்த ஜோடிக்கு வந்து குழந்தைகளே இல்லை. அந்த திருமணம்னா என்ன, வெறும் கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், அது ஒரு குடும்பத்துக்காக வாழணும் அப்படிங்கிறதால அல்ல. கல்யாணம் அப்படிங்கிறதுங்கிறது ஒரு கமிட்மெண்ட். அந்த கமிட்மெண்ட்ங்கிறது ஒரு அன்பு சம்பந்தப்பட்டது. காலம் முழுக்க குழந்தைகள் இருக்கோ இல்லையோ ஒருத்தர் ஒருத்தர் நேசிச்சுக்கிட்டே இருக்கணும். நாம வந்து அதுதான் வாழ்க்கை, அதுக்கு தான் நம்ம திருமணம் செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய அந்த தம்பதிகளாக பூர்ணம் விஸ்வநாதனும் சவுகார் ஜானகியும் இவங்களுக்கு வந்து இந்த கல்யாணத்துல இருந்து கல்யாண வாழ்க்கையிலிருந்து ஒரு கசப்பான பகுதியை கசப்பான பக்கத்தை மட்டுமே பார்த்துட்டு வந்தவங்களுக்கு திருமண உறவுன்னா என்னங்கிறத ஒரு அருமையாக விளக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமாக அந்த அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். இன்னைக்கு இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் எல்லாருமே இந்த இளைஞர்கள் எல்லாம் இந்த திருமணத்துல ஏன் நீங்க இவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறீங்க, என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா ரெண்டு பேரும் ஒரே விஷயம் தான் சொல்லுவாங்க, I want my space, அதாவது எனக்கான இடம் வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதைத்தான் இந்த படம் முழுக்க அவர் வந்து சொல்லியிருக்காரு. உங்களுக்கு மட்டுமே கணவரா இருக்கணும், உங்களுக்கு மட்டுமே மனைவியா இருக்கணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை, ஆனா உங்க பிடியில தான் அவர் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் தப்பு, நீங்க நினைச்ச மாதிரி இவர் இருக்கணும்னு நினைக்கிறது தான் தப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் இந்த படத்தினுடைய கதை, ஒரு ரிலேஷன்ஷிப்பினுடைய அடிப்படை விஷயமே இதுதான். நீங்க வந்து அவங்க உங்க உங்களுக்காக இருக்கணுங்கிறது கரெக்டு, ஆனா நீங்க நினைக்கிற மாதிரிதான் நீங்க சொல்ற மாதிரிதான் இருக்கணும்னு நினைக்கிறது தான் தப்பு அப்படிங்கறத ரொம்ப அழகாக இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க.
இந்த படத்துல வந்து கேபி சாருடைய டைரக்ஷன் கண்டிப்பா வந்து ஒரு சொல்லி ஆகணுங்க. வேற யாரும் இந்த மாதிரியான ஒரு படத்தை எடுத்திருக்கவே முடியாது. அவ்வளவு ஒரு சிறப்பான டைரக்ஷன். இந்த படத்துல வந்து ஆரம்ப காட்சியில ரஹ்மான் கீதா தம்பதியை காட்டும் போதே ரஹ்மானை வந்து கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. கீதா அவங்களுடைய கேரக்டர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாரு. இவங்க வந்து எவ்வளவு பொசிசிவா இருக்காங்க, கணவன் மேல எவ்வளவு இதா இருக்காங்கன்னு அவங்க கேரக்டர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாரு. அதுக்கடுத்து இந்த ரஹ்மான் சார் ஒரு டைலாக் சொல்லுவார், பாரு நீ இப்படியே வந்து பொட்டியை ஒரு நாள் தொலைச்சிட்டு சாவி என்கிட்ட இருக்கு சாவி என்கிட்ட இருக்கு நீ புலம்பிக்கிட்டே இருக்க போற அப்படின்னு சொல்லி அந்த படத்துல அடுத்து என்ன நடக்க போகுது, அந்த படம் எதை நோக்கி போகுதுங்கிறத ஒரு கதையவே வந்து ஒரு டைலாகா சொல்லுவாரு. இவ்வளவு ஒரு அழகான ஒரு விஷயம், ஒரு தைரியமா போல்டான அதே சமயம் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த சத்யா ஜனகராஜ் அவர்களுடைய கேரக்டர் ஜாலி அப்படின்னு அந்த படம் முழுக்க அவர் வந்து ஒரு ஜாலியான பேர் வழியா வருவார். தினம் ஒரு பெண்ணோட இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் வந்து ஒரு அர்த்தமே இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த கேரக்டர் எப்போ யூஸ் பண்ணுவார் அப்படின்னா, இந்த ரஹ்மானும் கீதாவும் டைவர்ஸ் வாங்கிட்டு இவர் வந்து ரஹ்மான் வந்து அவர் ஜனகராஜ் அவர்களை பார்க்க வருவார். அப்போ வந்து அவர் சொல்லுவார், நீ அவசரப்பட்டு டைவர்ஸ் வாங்கிட்ட தப்பு அப்படின்னு சொல்லுவார். யாரு சொல்றது? தினம் ஒரு பொண்ணோட இருந்த ஒருத்தர் இந்த இது டைவர்ஸ் தப்புன்னு சொல்றாரா அப்படின்றதுக்கு அவரே பதிலும் சொல்லுவார். குடும்பத்தோட அருமை தெரிஞ்சதுனால நான் சொல்றேன் அப்படின்னு இவர் சொல்லுவார். இவர் ஜனகராஜன் நீ டைவர்ஸ் வாங்கினது அவசரப்பட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதே இதுல இன்னொரு பக்கம் டைவர்ஸ் வாங்கினது கரெக்ட், வேற என்ன வழி இருக்கு அப்படின்னு நம்ம ரஹ்மானுடைய அப்பா சொல்ற மாதிரி ரெண்டையும் மாத்தி மாத்தி வச்சிருப்பாரு. ரொம்ப அழகா. அதாவது என்னதான் நம்ம வந்து இது பண்ணி ஒரு பக்கம் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் நியாயமாக இருந்தாலும் இந்த விவாகரத்து அப்படிங்கிறது இந்த மாதிரி சரி தவற வச்சு முடிவு பண்ணப்படுற விஷயம் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அந்த காட்சியில சொல்லியிருப்பாரு இயக்குனர். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷங்கள் கழிச்சு இந்த படம் இன்னைக்கும் ஏன் பேசப்படக்கூடிய ஒரு படமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு விட இன்னைக்கு தான் இந்த படம் வந்து ரொம்ப ரசிகர்களுக்கு ரொம்ப அப்பீலிங்கா இருக்கும். காரணம் என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏன்னா இந்த படம் சொல்லக்கூடிய விஷயம் இந்த திருமண உறவு அப்படின்னா என்ன, அது எதை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறத தான் இந்த படம் சொல்லுது. ஒரு திருமண உறவுங்கிறது சும்மா ஒரு சமுதாயத்துக்கு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதோ இல்ல குழந்தை பெற்றுக்கிறதோ அந்த நல்லபடியா சம்பாரிச்சு அந்த குழந்தைகளுக்கு செட்டில் பண்றதோ இல்ல நமக்குன்னு ஒரு அடையாளத்தை தேடிக்கிறதோ இல்ல. இந்த திருமண உறவு அப்படிங்கிறது அந்த கடைசியில இந்த சித்தாரா சொல்லுவாங்க, கீதா வந்து மனநல பாதிக்கப்பட்டு இருக்கிறப்போ சித்தாரா வந்து ரகுமான்ட்ட சொல்லுவாங்க, இப்பதான் உங்களுடைய துணை அவங்களுக்கு தேவை அப்படின்னு. இதுதான் திருமண உறவு. திருமண உறவினுடைய அடிப்படை அப்படிங்கிறது இதுதான். ஒருத்தருக்கு எப்ப தேவையோ அப்ப இன்னொருத்தர் இருக்கணும். இதுதான் வந்து திருமண உறவு. இதை அடிப்படையாக கொண்டதுதான் திருமண உறவு. எப்போ ஒருத்தருக்கு தேவை ஏற்படுதோ அப்ப இன்னொருத்தர் இருக்கணும். இதைத்தான் ரொம்ப ஆழமாக சொல்லி இருப்பாங்க இந்த படத்துல. இதை நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் அப்படிங்கிறதே வராது. நீங்க எப்பயாவது வந்து ஒரு உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்லயோ இல்லை இந்த மாதிரியான உறவுகள்னால ஏதோ ஒரு பாதிப்பு ஒரு பிரச்சனையோ இருந்து நீங்க ஒரு டவுனா இருக்கும்போது, மனசு பாதிக்கப்பட்டிருக்கும் போது இந்த படத்தை பாருங்க. கண்டிப்பா அந்த மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அதே சமயம் உங்க வாழ்க்கைக்கே ஒரு புது அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும் இந்த puthuputhuarthangal.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.